தலைவன் அம்மாவின் நம்பிக்கை நட்சத்திரம் அருமையண்ணன் கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்களே அதே எண்ணத்தோடு புரட்சி தலைவர் புரட்சி தலைவியின் கௌரவம் காப்பாற்றப்பட வேண்டும் புரட்சி தலைவரின் எண்ணம் பழிக்க வேண்டும் இந்த தொண்டர்களின் உரிமை மீட்டெடுக்கப்பட வேண்டும் திருடர்கள் கயவர்களிடம் இருந்து என்று எங்கள் மன்னவர் அண்ணன் ஒருங்கிணைப்பாளருக்கு துணையாக தளபதியாக நின்று செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய எனது அரசியல் ஆசான் அருமை அண்ணன் ஆர்வி அவர்களே மற்றும் இந்த கழகத்தில் இவர்களோடு தோளோடு

அந்த நிகழ்ச்சிக்கு கதாநாயகராக இருக்கக்கூடிய கழகத்தின் கரைகோடை தொண்டர்களே உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏதோ இந்த அமைப்பு நடத்துகின்ற போராட்டம் ஆர்ப்பாட்டம் சட்ட போராட்டம் இது போன்ற கூட்டங்கள் எல்லாம் எந்த பதவியும் பார்க்காத ஏதோ பதவிக்காக ஆசைப்பட்டு இந்த மேடையில் இருப்பவர்கள் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ சட்ட போராட்டமோ இல்லை நான் முன்பு போது போல புரட்சி தலைவர் இந்த தொண்டர்களுக்கு தந்த உரிமையை கவலர்கள் கயவர்கள் களவாடுகிறார்கள் அந்த உரிமையை இந்த தொண்டர்களுக்கு மீட்டுத் தர வேண்டும் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் முன்மொழிந்து இந்த கட்சிக்கு தலைமை பொறுப்பு யாரும் வரக்கூடாது போட்டியிட வேண்டும் என்ற உரிமையை மீட்பதற்காகத்தான் இத்தனை தலைவர்களும் மேடையில் இந்த தமிழகம் மட்டும் சுற்று வருகிறார் ஏதோ கட்சியில் பதவி கேட்டு அரசாங்க பதவி கேட்டு இவர்கள் எல்லாம் போராடவில்லை உங்களுக்காக உங்களில் ஒருவன் நாளை தலைவனாக வேண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்பதற்காக இந்த போராட்டம் இப்படி இந்த கழகத்துக்காக புரட்சி தலைவி அம்மாவிற்கு தன்னுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த அண்ணன் ஒருங்கிணைப்பாளரிடம் தனது பதவிகளை கொடுத்து மீண்டும் அம்மா கேட்டபோது அப்படியே ஒப்படைத்து தலைகுனிந்து நின்றவர் நமது கழக ஒருங்கிணைப்பாளர் முதலமைச்சர் பதவியை பார்த்து விட்டார் விட்டார் மீண்டும் என்ன மந்திரி பதவிக்கும் இல்லவே இல்லை மகனை பதவிக்கு கொண்டு வந்த இந்த கட்சியை கருணாநிதியை ஒப்படைக்க வேண்டும் இல்லை அண்ணன் அவர்கள் எங்களிடம் அருகாமில் இருக்கும் போது சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை நான் அருகாமல் இருந்தபோது கூட எப்படியாவது இந்த கட்சிக்கு ஒரு தொண்டன் ராமச்சந்திரா தலைவனாக வேண்டும் இதுதான் என் ஆசை ரூம்ல நாங்க பேசிக்கிறப்ப சொல்லியிருக்கோம் இதுதான் ஒருங்கிணைப்பாளர் அவர்களின் ஆசை இன்னும் மற்றவர்கள் பேச இருப்பதால் இரண்டே இரண்டு விஷயத்தை மட்டும் சொல்லி விளைவர் ஆசைப்படுகிறேன் துரோகத்துக்கு பிறந்த கருணாநிதியை தன் தலைவனாக ஏற்றுக்கொண்டு அண்ணா ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்படி ஊடுருவி அந்த கட்சியை கையவாடினானோ கருணாநிதி அதை பின்பற்றக்கூடிய கருணாநிதியின் வாரிசாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்று சொன்ன போது எனக்கு அதற்கு முன் என் அண்ணன் ஆர்வி அவர்களை தவிர எந்த நபரையும் கட்சியில் பெரியார் அம்மா அம்மாவுக்கு அடுத்து எனக்கு நான் உண்மையை சொல்கிறேன் அடுத்து என் அண்ணன் ஆர்வி அப்படி கூவத்து நிறைய எந்த பழக்கமும் இல்லை இல்ல என்னை சுத்தி இருக்கிற எம்எல்ஏ எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான் யாரு முதலமைச்சர் சின்னம்மா சொல்ல போறாங்கன்னா எல்லாம் செங்கோட்டையே செங்கோட்டேன்னு பேசிட்டு இருந்தேன் உண்மை சத்தியம் எனக்கு விவரம் தெரியாது அப்ப கூவத்துல நான் உட்கார்ந்துருக்கேன் ஆனா உன்னை வந்து அறிவிச்சு நீ தவழ்ந்த விஷயத்தை நீங்க எல்லாரும் பாத்தீங்க அந்த சின்னம்மாவுக்கு செய்தது எடப்பாடி நீ சின்னம்மாவுக்கு செய்தது என்ன நேற்று எங்க சோழமண்டல மண்டல தளபதி ஏரியாவில் வந்து ஒரு துரோகி ஒரு துரோகம் துரோகமே துரோகத்தை பத்தி பேசிட்டு போயிருக்கு நீ துரோகிடா ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுற உட்கார்ந்து புறக்கணிக்கப்பட்டப்பத்தியமா சத்திய மாதிரி இருக்குறேன் பாயம் மூட மாட்டேன் கட்சி அழிஞ்சு போயிடும் கட்சி தான் முக்கியம் நான் எப்படி போனேன் நீங்களா போங்க கட்சி தான் முக்கியம் நானும் இப்ப கை தூக்கினா கட்சி அழிஞ்சு போயிரும் சொல்லி பிரசிடன்ட் ஹோட்டல்ல எல்லாரும் போங்கிறாங்க பத்து மாவட்ட செயலாளர் ஒன்பது எம்பி அன்னைக்கு அங்க இன்னைக்கு போயிருக்கக்கூடிய குரலா ராஜேந்திர அங்க வந்துட்டேன் சொல்லுங்க வந்துடுறேன் சொல்லுங்க நான் தெரியாம இங்க வந்துட்டேன் அப்ப மூணு சோழ மண்டல தளபதி சொல்லி இருந்தா நீ முதலமைச்சரே ஆயிருக்க முடியாது சின்னம்மா சொல்லி இருந்தாலும்

பொறுமையாக கேட்டுட்டு யாருக்கு சோழ மண்டல தளபதின்னு சொல்லு சமகால அரசியல்வாதி காலில் மீச மண்ணு ஒட்டை கெட்டுக்க விழுந்து கும்பிட்டு சிங்கப்பூர்ல இருந்து ஒருத்தன் நீ கால்ல விழுவுறது எனக்கு பிடிக்கலன்னே நான் கம்முனர்ரா பதவினா அப்படிதான் நானும் சொன்னேன் இவன் சோழ மண்டல தளபதியா சமகால அரசியல்வாதி காலில் விழுந்து கிடக்கிறேன் இவன் சோழமண்டல தளபதியா இதுபோல கல்யாண மண்டபத்தில் இரண்டாயிரம் மெட்ராஸ்ல இருந்து ரவுடிகளை இறக்கி வச்ச கூட்டத்தில் எங்க மன்னவரை தலைமையேற்று கூட்டி வந்து வலுநடுக்க அத்தனை பிரச்சனையும் கூட்டி வந்து இரண்டாயிரம் குண்டர்கள் கல்யாண மண்டபத்தில் நிக்கிறப்ப இந்த பொதுக்குழு செல்லாதரி சிங்கமழை எந்திரிச்சு கச்சித்த என் தளபதி மண்டல தளபதி தான் இருக்கா இன்னைக்கு மண்டல தளபதி சொல்லிக்கிறவன் எங்க இருக்கான்

எங்க மன்னவரை வண்டில ஏத்திக்கிட்டு முன்னாடி தளபதியா நின்னு கதவ தொறந்த ஆபீஸுக்கு போனது சோழ மண்டல தளபதி தளபதி யாரா சோழ மண்டல தளபதி நான் கேக்குறேன் எண்ணிப்பார்கள் தொண்டர்களே சமகால அரசியல்வாதி காதலக்க விழுந்து கிடைக்கிறவடா தளபதி போருக்கு தலைமை ஏற்ற நடத்துபவருதான் தளபதி அது எங்க சோழ மண்டல தளபதிதான் தளபதியும் எங்கள் மன்னவரும் இந்த போர் வெற்றி பெற்று தொண்டர்கள் உங்களின் உரிமையை கட்டாயம் மீட்டெடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு எங்கள் தலைவர்களோடு நான் பயணிக்கிறேன் நீங்களும் நம்பிக்கையோடு பயணிங்கள் வெற்றி நமது